Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். சகரியா 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம், செருபாபேலுக்கு முன்பாக நீ சமபூமியாவாய். எவ்வளோ ஒரு வல்லமையான ஒரு வார்த்தை. பெரிய பர்வதமே நீ எம்மாத்திரம். நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு சூழ்நிலை நமக்கு ஒரு பெரிய பர்வதத்தை போல இருக்குமே, ஆனால் இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலமாய் கர்த்தர் நமக்கு சொல்லுகிறது என்ன தெரியுமா? நமக்கு முன்பதாக அந்த பெரிய பர்வதம் எம்மாத்திரம், நிச்சயமாய் தேவன் அதை சமபூமியாய் மாற்றி தருவார். அநேக சூழ்நிலையிலே நாம் சில பர்வதங்களை பார்க்கும் பொழுது, பர்வதம் என்று சொல்லும் பொழுது பிரச்சனைகளோ அல்லது நமக்கு முன்பதாக இருக்கிற பெரிய பெரிய சவால்களை பார்க்கும் பொழுது நாம் அப்படியே திகைத்து நிற்கிறோம். ஆண்டவரே, இந்த சூழ்நிலை நான் எப்படி கடப்பேன்? இந்த பர்வதத்தை நான் எப்படி கடக்க முடியும்? இப்படிப்பட்ட இந்த இக்கட்டான காரியத்தை நான் எப்படி கடக்க முடியும் என்று சொல்லி ஒருவேளை நீங்க யோசித்து கொண்டிருப்பீர்களே, ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், நம்மோடு கூட இருக்கிறவர் அவர் பெரியவராக இருக்கிறார். பாருங்களேன், முந்தின வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இது பலத்தினாலும் அல்ல, இது பராக்கிரமத்தினாலும் அல்ல, இது தேவனுடைய ஆவியினாலே ஆகும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் உள்ள வார்த்தை வருகிறது? என்னோடு கூட ஆவியானவர் இருக்கிறார். ஆவியானவர் கூட இருக்கும் பொழுது பெரிய பர்வதம் எம்மாத்திரம். அந்த இடத்துல உங்களுடைய பெயரை சொல்லணும். அங்கே செருபாபேல் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்க அங்க உங்களுடைய பெயரை சொல்லணும். நிச்சயமாய் நீ எனக்கு முன்பதாய் சமபூமியாய் மாறுவாய். அதனால நீங்க சொல்லணும், எந்த பர்வதங்கள் எதிர்த்து நின்றாலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். அவர் எனக்குள் விசுவாசத்தை தந்திருக்கிறார். அவர் எனக்குள் தம்முடைய வல்லமையை தந்திருக்கிறார். எந்த பெரிய பர்வதமும் இந்த நாளிலே அதை சமபூமியாய் கர்த்தர் மாற்றுவாராக. அவர் என்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். பாருங்களேன், செருபாபேலோடு கர்த்தர் இருந்து செய்த காரியம் அது பெரிய காரியம். அதே கர்த்தர் உங்கள் வாழ்விலும் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவே, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.